வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் ஆனந்தம் சீரியல் மூலயமா தமிழில் ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் பிருந்தாதாஸ் அவங்க. இதுக்கப்புறம் இதயம், கல்யாணம்னு பல சீரியல்களையுமே நடித்து பிரபலமானவங்க தான் பிருந்தாதாஸ் அவங்க. பிருந்தாதாஸ் அவங்களோட மகன் தான் kishen das. இவரும் நேர்கொண்ட பார்வை, முதல் நீ முடிவும் நீ, சிங்கப்பூர் சலூன்னு பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. kishen das அவங்களுக்கு தான் இன்றைக்கி திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இவங்க சுசித்ரான்றவங்கள தான் காதலிச்சு இப்போது திருமண நிச்சயதார்த்தம் பெற்றோரோட சம்மதத்தோட நடந்திருக்கு. திருமண நிச்சயதார்த்தத்தப்போ சொல்லும்போது kishen das அவர்கள், நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், திருச்சிற்றம்பலமோட ரியல் லைஃப் கப்புள்ஸ் தான் நாங்கள், அவ்வளோ பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தோம், இப்போது திருமண நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. kishen das Suchitra இருவருக்குமே Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களையும் நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.